ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி குமரேசன்றவன் இந்த ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்காக வேலைக்கு போயிருந்தான். அவனோட மனைவி தான் ஆருத்ரா. அப்பதான் அவன் சொந்தக்காரங்களுக்கும் அவன் மனைவிக்கும் ஒரு விஷயம் தெரிய வந்தது.
என்னங்க, என்ன தந்தி வந்திருக்கு?
கு குமரேசன் வெளிநாட்டிலேயே இறந்துட்டானா.
என்ன சொல்றீங்க மாமா? என் புருஷனுக்கு என்ன ஆச்சு?
என்னங்க சொல்றீங்க? என்ன ஆச்சு?
குமரேசனுக்கு எய்ட்ஸாம். அவனுக்கு செக்அப் பண்ணப்பதான் தெரிஞ்சது அவனுக்கு இந்த வியாதி இருக்கிறது. அதனாலதான் அவன் அங்க இறந்துட்டானா. இன்னும் கொஞ்ச நேரத்துல போன் பண்ண சொல்லி சொல்லிருக்காங்க. பாடி என்ன பண்றதுன்னு. என்ன சொல்றது?
என்னது எய்ட்ஸா? ஐயோ, அந்த வியாதி பெரிய வியாதியாச்சேங்க. ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு பரவ கூட உயிர்கொல்லி வியாதியாச்சே. ஐயோ, அவன் மொனவா இங்க எடுத்துட்டு வர வேண்டாம், அப்படியே அங்கேயே ஏதாவது பண்ணிக்க சொல்லி சொல்லிடுங்க.
ஏன்னா அப்ப இருந்த காலகட்டத்துல அந்த வியாதியை பத்தி அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியாது. அதனால அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க. ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு பரவ வியாதின்றது மட்டும் தான் தெரியுமே தவிர அந்த வியாதியை பத்தி அவ்வளவா தெரியாதனால அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.
சேச்சே, என்ன இப்படி ஒரு வியாதியில செத்துருக்கான் உன் புருஷன்? வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யதான் போனா பார்த்தா அங்க என்னென்ன வேலை பண்ணானோ தெரியலையே, அவனுக்கு இப்படிப்பட்ட வியாதி வந்திருக்கு. எங்க புருஷனுக்கு அந்த வியாதி இருந்தா பொண்டாட்டிக்கும் அந்த வியாதி இருக்குமா?
என்னங்க?
இவளை முதல்ல எதனா பண்ணணுங்க. ஆமா சித்தப்பா, இவளை சும்மா விடக்கூடாது, இவகிட்ட நமக்கு வந்துரும். ஐயோ தள்ளி இல்லைங்க எல்லாரும்.
சித்தப்பா, இவள ஒரு அறையில தனியா போட்டு பூட்டி வச்சிடலாம், இல்லைன்னா நமக்கும் அந்த வியாதி வந்துரும்.
வேண்டாம் அண்ணி, என்னை பூட்டிலாம் வச்சிடாதீங்க தனியா. எனக்காக இல்லைனாலும் என் வயித்துல வர குழந்தைக்காக வந்து என்னை விட்டுடுங்க. என் புருஷ உடம்ப கடைசியா ஒரு தடவை பார்க்கணும் மாமா. எப்படியாவது அவர் உடம்பு கொண்டு வர ஏற்பாடு பண்ணுங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். கடைசியா ஒரு தடவை அவரோட முகத்தை நான் பார்த்துக்கிறேன் மாமா. எப்படியாவது அவரை பார்க்க ஏற்பாடு பண்ணுங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
சி, நிறுத்தடி உன் நாடகத்தை. உன் புருஷன் எப்படிப்பட்ட கேடு கட்டவனா இருந்தா இப்படி ஒரு வியாதி அவனுக்கு வந்திருக்கும். அவனுக்கு இருக்கும்போது கண்டிப்பா உனக்கும் உன் பிள்ளைக்கும் தான் அது இருக்கும். உன்னை விட்டா எங்களுக்கும் அந்த வியாதி வந்துடும். உன்னை தனியா பூட்டி வச்சாதான் நாங்க உயிரோட இருக்க முடியும். சித்தப்பா, உடனே ஒரு அந்த அறையில தள்ளி பூட்டி வைங்க.
வேண்டாம் மாமா, வேண்டாம். நானும் என் பிள்ளைய எங்கேயாவது போயிடுறோம். எங்களை விட்டுடுங்க.
என்னங்க பாத்துட்டே இருக்கீங்க? அவன் எங்க வெளில ஓடிடப்படா, உடனே பிடிச்சி அந்த ரூம்ல தள்ளி பூட்டுங்க.
ஏய், அவளை போய் தள்ள போய் எனக்கு அந்த வியாதி வந்துச்சுன்னா எனக்கு பயமா இருக்கு.
அதெல்லாம் உள்ள தட்டி கையை கழுவிக்கலாம், முதல்ல தள்ளி விடுங்க அவளை அந்த ரூம்ல.
ஏய் வா,
வேண்டாம் மாமா, எனக்காக இல்லைன்னா என் குழந்தைக்காகவாது என்னை விட்டுடுங்க.
வாயை மூடிட்டு வா.
வயித்துல குழந்தையோடு இருந்த அந்த பொண்ணு எவ்வளவு கெஞ்சி பார்த்தோ அவங்கள ஒருத்தர் கூட அவளுக்கோ அவ வயித்துல இருந்த குழந்தைக்கோ இரக்கம் காட்ட தயாரா இல்ல.
கதவை திறங்க மாமா, அண்ணி, கதவை திறங்க. கடவுளே, நான் யாருக்கு என்ன துரோகம் செஞ்சேன்? கட்டின புருஷ முகத்தை கடைசியா ஒரு தடவை பார்க்க முடியல. அத நினைச்சு வருத்தப்படுவடா. வயித்துல புள்ளையோட இந்த அறையில தள்ளி போட்டுட்டாங்களேன்னு வருத்தப்படுவடா. நான் என்ன பாவம் பண்ண? அத்தை பசிக்குது அத்தை, கொஞ்சம் தண்ணியாவது குடுக்குறீங்களா? அண்ணி ரொம்ப தாகமா இருக்கு அண்ணி, நீங்களாவது ஒரு வாய் தண்ணியாவது கொடுங்க அண்ணி. எனக்காக கேட்கல, என் குழந்தைக்காக தான் கேட்கிறேன். ஒரு வாய் தண்ணி கொடுங்க அக்கா, அண்ணி, யாராவது ஒரு வாய் தண்ணி மட்டுமாவது கொடுங்க எனக்கு. என்னால முடியல. எனக்காக இல்லைனாலும் என் வயிற்றுல வளர குழந்தைக்காக எனக்கும் காட்டுங்க.
ஏண்டி அங்கே இல்ல, கிட்ட கிட்ட வந்துடாத.
அத்தை கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் குடுக்குறீங்களா? நாக்கெல்லாம் வறண்டு போதத்த, ஒரே மயக்கமா வருது. எனக்காக இல்லைனாலும் குழந்தைக்காகவாது ஒரு வாய் தண்ணி குடிங்க அத்தை, வயிறெல்லாம் வலிக்குது அத்தை.
வலிக்கண்டி வலிக்கும், நீயே சீக்கிரமா செத்து போவான்னு பார்த்தா எங்கன்னா சாவரியா? உயிரோட இருந்து எங்க உயிரை எடுத்துட்டு இருக்க? சீ, தண்ணியா? உனக்கு ஒரு ரூபாய் தண்ணியும் கொடுக்கல, சோறும் கிடையாது. சீக்கிரமா செத்து தொலை.
அத்தை அத்தை. கண்ணா, உனக்கு ஒரு வாய் தண்ணி கூட கொடுக்க முடியடா இந்த பாவியால. என் வயித்துல வந்து நீ என்ன பாவம் பண்ணியோ பாவி, என்னால உன் வாய்க்கு ஒரு வாய் தண்ணி கூட கொடுக்க முடியலையே கண்ணா. சோறும் போட முடியல, என்ன பாவம் பண்ண தெரியலையே.
இப்படியே ஒரு வாய் தண்ணி சாதம் எதுவும் கொடுக்காம அந்த பொண்ணை பட்டினி போட்டு அவளையும் அவ குழந்தையும் கொன்னுட்டாங்க. அவங்க வீட்டுல இருந்தவங்க மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருந்த ஜனங்களும் எங்க அவ வெளியில வந்தா தங்களுக்கும் அந்த வியாதி வந்துருமோன்னு பயந்து அவளை உள்ளேயே போட்டு ஒரு வாய் தண்ணி யாரும் கூட கொடுக்கல. அதனாலேயே அந்த பொண்ணு இறந்து போயிட்டா. எங்க போலீஸுக்கு ஏதாவது தெரிஞ்சா பிரச்சனை ஆகிடுமோன்னு ராத்திரியோட ராத்திரியா அந்த பொண்ணோட உடம்ப தூக்கிக்கிட்டு அந்த தோப்பு பக்கம் போனாங்க.
டேய், இவளை இப்படியே புதைச்சா போலீஸ் கேஸ் அது இதுன்னு நம்ம தான் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். பேசாம இந்த மரத்திலேயே தூக்கு போட்டு தொங்க விட்டுடலாம். ஆமாப்பா, அதுதான் சரி. அப்பாடா, ஒரு வழியா தொங்க விட்டாச்சு பாவல. நல்ல வேலை, நம்ம எல்லாம் தப்பிச்சோம். இவ இப்படியே இருந்தா அந்த வியாதி நமக்கு வந்திருக்கும். போலீஸ்காரங்களையும் இவ தற்கொலை பண்ணிட்டான்னு சொல்லி நம்ப வச்சிட வேண்டியதுதான். என்ன சார், ஆருத்ரா எப்படியா இருந்தா?
புருஷன் செத்து போன துக்கம் தாங்க முடியாம ஊருக்கு வெளியில இருக்கிற ஆலமரத்துல தூக்கு போட்டு செத்துட்டா சார். பாவி பொண்ணு, வயித்துல புள்ளையோட.
ஆமா சார், ஆருத்ரா அப்ப தற்கொலை தான் பண்ணிட்டான்னு சொல்றீங்க இல்லையா? ஆமா சார்.
ஆமா சார்.
நடந்த கொலைய தற்கொலைன்னு சொல்லி விசாரிக்க வந்த போலீஸ்காரையும் நம்ப வச்சாங்க. அதுக்கு இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே உடந்தையா இருந்தாங்க. மறுநாள் காலையில ஒரு இலை கூட மிச்சம் இல்லாம அந்த மரம் பட்டு போய் கறந்தது. மொட்டை மரமா நின்னதை பார்த்த மொத்த ஊருமே ஆடி போயிடுச்சு. ஏதோ பெரிய விபரீதம் நடக்க போகுதுன்னு விஷயம் தெரிஞ்சவங்க பல பேரு அப்பவே கணிச்சு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த மரமே வவ்வால்கள் வந்து குடியேற அந்த மரம் ஊரோட சாபமாவே மாறிடுச்சு.
ஆ, இது அவள? ஐயோ, உயிரோட வந்துட்டாளா?
விட மாட்டேன், யாரையும் விட மாட்டேன். என்னையும் என் குழந்தையும் கொன்ன உங்க யாரையும் விடவே மாட்டேன்.
அந்த வவ்வால் மரத்துக்கு பக்கத்துல அடிக்கடி அவளை பார்க்கத்தா ஊருக்குள்ள பேசிக்கிட்டாங்க. ஆரம்பத்துல அதை யாருமே நம்பல. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் சொல்லும் போது எல்லாரும் அதை நம்ப ஆரம்பிச்சாங்க. பத்தாதுக்குன்னு அவ வயித்துல இருந்த குழந்தை இருக்கே, அந்த குழந்தையும் வயிற்றுல இறந்ததுனால அதை உருவத்தோட இப்ப அவ கையில வச்சு தெரியுதாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. நிற மாச கர்ப்பிணி இல்லையா, அந்த குழந்தை பிறக்க வேண்டிய நேரத்துல தானே அவ இறந்தா. அதுக்கப்புறம்
சுந்தரேசா,
யாருது? யார் என்ன கூப்பிட்டது?
திரும்பி பாருடா, அப்பதானே தெரியும் யாரு கூப்பிட்டான்னு.
ஐயோ,
நில்லுடா, எங்க ஓடுற?
என்னை விட்டுட்டு, என்னை விட்டுட்டு ஆருத்ரா, நான் ஒண்ணும் பண்ணல ஆருத்ரா, என்னை விட்டுட்டு ஆருத்ரா.
ஒன்னும் பண்ணலையா? எல்லாரும் சேர்ந்து என்ன கொலை பண்ணிட்டு தற்கொலை நான் சொன்னீங்க. உங்க ஒருத்தரையும் விட மாட்டேன்டா.
அம்மா, உயிரை கையால புடிச்சிட்டு ஓடிட வேண்டியதா.
போய் சொல்லுடா, என் சொந்தக்காரங்க சொல்லிட்டு திரிஞ்சுதுங்களே, அதுங்க ஒன்னுத்தையும் உயிரோட விட மாட்டேன், உங்க ஊர்ல இருக்க யாரையும் விட மாட்டேன்னு.
அதுக்கப்புறமா ஊர்ல இருக்கவங்க யார் அந்த தோப்பு பக்கம் போனாலும் அவங்கள அடிக்கிறதும் தொல்லை பண்றதும் துன்புறுத்ததுமா பண்ணிட்டு இருந்தா ஆருத்ரா. அதனால அந்த தோப்பு பக்கம் யாருமே போகல. அதுக்கப்புறமா.
கணவர் முகத்தை கடைசியா பார்க்க முடியல. என் குழந்தை கண்ணே, என் வயிற்றுலயே வச்சு உன்னையும் கொன்னுட்டாங்களேடா. இந்த பாவி வயிற்றுல உருவானதுக்காக என் வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் சேர்த்து அழிச்சிட்டாங்களேடா. நீ என் வயிற்றுல உருவானதுல உன்னை எப்படி எல்லாம் வளர்க்கணும்னு நான் நினைச்சேன், என் குழந்தைய எப்படி பெத்தெடுக்கணும்னு நான் நினைச்சேன், எல்லாத்தையும் பாழாக்கிட்டானுங்களே. உங்க அப்பாக்கு வந்த வியாதிக்கு நம்ம ரெண்டு பேரும் என்னடா பாவம் பண்ணுவோம்? நம்ம வாழ்க்கையை சேர்த்து இப்படி அழிச்சிட்டாங்களே, வாழ விடாம பாவிங்க. ஒருத்தரையும் விட மாட்டேன். நம்மள வாழ விடாத யாரையும் இந்த ஊர்ல நான் வாழ விட மாட்டேன். ஒரு நாள் அந்த வழியா நானும் போனேன். அப்போ நானும் அவளை பார்த்தேன்.
ஆருத்ரா, ஐயோ, ஊர் ஜனங்கள அவளை பார்த்துதான் சொன்னாங்களே, அது உண்மைதான் போல இருக்கே. எப்படி இங்க இருந்து போகிறது?
அந்த ராத்திரி நேரத்துல குழந்தைய அவ மடியில வச்சுக்கிட்டு விசும்பலோட அவ பாடின அந்த தாலாட்டு சத்தம் அப்படியே ஒப்பாரி பாட்டுக்கு இணையா இருந்தது. அதை கேட்டு என் உடம்பெல்லாம் அப்படியே நடுங்கிருச்சு. இப்ப நினைச்சா கூட பயமா இருக்கு.